Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த உபவாச நாளிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பெண்கள் உபவாச நாளாக நம்முடைய தேசத்தின் பல பகுதிகளில் நாம் விசேஷித்துக் கொள்வது உண்டு. நாடுகளின் சில பகுதிகளில் இந்த நாள் ஓய்வு நாள். அவர்கள் ஆலயத்திற்கு கடந்து சென்று தேவனை மகிமைப்படுத்துகிற காலங்கள். ஒருவேளை இயேசுவை அறியாத பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீங்களானால் இந்த நாளிலே உங்களுடைய வேலை, பிஸ்னஸ் மற்றும் படிப்பு, போக்குவரத்து எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து விசேஷித்து கொள்ளும்படியாய் கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்க. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். இயேசு கிறிஸ்துவை அல்லாதபடிக்கு வேறொரு தேவன் இல்லை. அவரே நமக்காக மரித்து நமக்காக உயிரோடு எழுந்து ஆவியான தேவனாய் நம் நடுவில் இருக்கிறவர். அந்த ஆண்டவரை இன்னைக்கு ருசித்து பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை, அவர் ஜீவனுள்ளவர் என்பதை, அவர் தம்மை நம்பின பிள்ளைகளுக்கு அடைக்கலமானவர் என்பதை, இந்த உலகத்திற்கான வாழ்க்கை மட்டுமில்லை, நித்திய ராஜ்யத்தையும் நமக்காக ஆயத்தப்படுத்தி நித்திய ஜீவனுக்காகவே நம்மை இந்த உலகத்திலே வாழச் செய்கிறவர். அதன் மூலம் நாம் ஒரு பரிசுத்தமான தூய்மையான வாழ்வை வாழும்படி கர்த்தர் அனுக்கிரகம் தருகிறவர். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட தூய்மையான வாழ்க்கை வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்மை துதித்து பாடி ஸ்தோத்தரித்து மகிழ எங்களுக்கு கிருபைகள் கொடுங்க. எங்களோடு தங்கிருங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா, உம் நாமம் துதிக்கையிலே இசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா, இந்நாமம் துதிக்கையிலே இசையா, உம் அன்பை ருசிக்கையிலே, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம் திருநாமம் உலகினிலே உயர்ந்த அடைக்கல அரண்தானே, நீதிமானதற்குள்ளே ஓடி சுகமாய் வாழ்ந்திருப்பான். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா ஐயா வசனம் தியானித்திடுவேன். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கின்றேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். இந்த நேரத்தை எங்களுக்கு பிளஸ் பண்ணுங்க, எங்களோடு பேசுங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் இன்று மறுபடியுமாக தியானிக்க போகிறோம். அதில் அடுத்த பகுதியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இந்த நாள் நாங்கள் வெள்ளிக்கிழமை உபவாச நாளில் தேவனுடைய ஆலயத்தில் போய் நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து தேவனை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தி இனியும் இதை குறித்து இந்த வார்த்தைகளை குறித்து சங்கீதம் 37ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்த பகுதியை போல பரிசுத்தவான்களை தேவன் என்ன செய்ய மாட்டாராம்? கைவிட மாட்டார். காப்பாற்றுகின்ற தேவன் அவர். ஒரு நாளும் பரிசுத்தவான்களாய் தேவனை அண்டிக் கொண்டு தூய்மையான பாதையில் செல்லுகிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடாத தேவன். ஏன் இந்த உலகத்தில் அவர் பரிசுத்தவான்களை பாதுகாக்கிறார், பரிசுத்தப்படுத்துகிறார் என்று பார்க்கும்போது, மகிமையான பரலோகத்தில் இந்த பாவமான சரீரத்தோடு நம்ம பிரவேசிக்க முடியாததுனால நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய ஆத்துமாவிலே நல்ல தைரியத்தை கொடுத்து திடனை கொடுத்து நம்மை தூய்மையாக்கி அவருடைய ராஜ்யத்திலே அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். இதை தொடர்ந்து நாம் இன்று வாசிக்க போகிற ஒரு வேத பகுதி என்ன என்று நாம் பார்க்கும்போது, பரிசுத்தவான்கள் என்று சொல்லும்போது அவருடைய கடமைகள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். பரிசுத்தவான்களை எதற்கு இந்த உலகத்தில் வச்சிருக்கிறாரு, ஏன் பரிசுத்தத்திற்காக அவர் தெரிந்து கொள்ளுகிறார் என்று நாம் பார்க்கும்போது, கர்த்தர் நன்மை செய்யும்படியாய் ஏன் நம் நன்மை செய்ய வேண்டும், பரிசுத்தவான்களுடைய கடமை என்ன, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 37:3 சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். இந்த அதிகாலை பொழுதுல இருக்கலாம், உங்களுக்கு அதிகாலை எத்தனை மணி தொடங்கிச்சு தெரியாது. ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு நேரம் அதிகாலை நேரம். 3 மணி, ஒரு சிலருக்கு 4 மணி, ஒரு சிலருக்கு 6 மணி, சில பேருக்கு 8 மணி கூட அதிகாலையா இருக்குது. எழுந்த உடனே சத்தியத்தை மேய்ந்து கொள், வேத வசனத்தை எடுத்து வாசிக்க துவங்கு. நான் உன்னோடு பேசுவேன், உனக்கு நான் வெளிப்பாடுகளை கொடுப்பேன். அதை நம்பி அந்த சத்தியத்தை மேய்ந்து கொண்டா, புல்லுள்ள இடங்களில் மேய்க்கும் போது நீ மேய்ந்து கொண்டா அமர்ந்த தண்ணீராகிய ஆவியானவர் உன் மீது இறங்கி செழிப்புள்ள இடங்களுக்கு நேராக நடத்தி கொண்டு செல்லுகிற மேய்ப்பனை உன்னுடைய கண்கள் காணும் என்று நம்மோடு ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தரை நம்பி நன்மை செய், அந்த சத்தியத்தின் அடிப்படையில நன்மை செய்ய நீ பழகு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆதியாகமம் 45:16 முதல் 24 வாசிக்கிறோம். நன்மை செய்த இந்த யோசேப்பு, அந்த பரிசுத்தவானை யோசேப்பை, அந்த பரிசுத்தவனாகிய யோசேப்பை தேவன் அவரை உயர்த்தினதுல எவ்வளோ பெரிய ஒரு உண்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது. நாம் இதை ஆதியாகமத்தில் வாசிக்கும் போது 45 வாசிக்கிறோம், 16 முதல். யோசேப்பின் சகோதரர் வந்தார்கள் என்கிற சமாச்சாரம் பார்வோனின் அரண்மனையில் எல்லாம் கேள்விப்பட்ட போது பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் சந்தோஷம் அடைஞ்சாங்களாம். உடனே பார்வோன் வந்து தன்னுடைய யோசேப்பை பார்த்து, உன் சகோதரோட நீ என்ன சொல்லணும் என்று சொல்லி சொல்றார். உங்கள் கழுதைகளின் மேல் பொதியேற்றி கொண்டு புறப்பட்டு உங்கள் தேசத்துக்கு போங்க, கானான் தேசத்துக்கு போய் உன் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தார் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இந்த தேசத்தின் நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பேன். ஏன் நீங்க அந்த இடத்துல இருந்து வறட்சி அனுபவிக்கிறீங்க? வாங்க, எகிப்து தேசத்தின் நன்மை உங்களுக்கு தருவேன். தேசத்தின் கொழுமையை நீங்க சாப்பிடணும். ஏன்னா எல்லாரும் பஞ்சத்துல இருக்காங்க. உங்களை நான் இங்க யோசேப்பை நிமித்தம் உங்களை ஆதரிப்பேன். யோசேப்பு என்னுடைய வாழ்க்கையில எங்க தேசத்துல வந்ததுனால எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். இவன் நிமித்தமாக உங்க எல்லாருக்கும் நான் ஆசீர்வாதத்தை தர வாஞ்சிக்கிறேன். நீங்க வாங்க, உங்க குழந்தைகளோடு மனைவிகளோடு வண்டிகளை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போய் உங்கள் தகப்பனை ஏற்றுக்கொண்டு எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு வாருங்கள். உங்களை தட்டு முட்டுகள்லாம் இல்லையே, கவலைப்படாதீங்க, ஏராளமாக இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதே மாதிரி அவர்கள் எல்லாரும் செஞ்சாங்களா? யோசேப்பு பார்வோனுடைய கட்டளையின்படியே அவர்களுக்கு வண்டிகளை கொடுத்ததும் இல்லாமல் வழிக்கு ஆகாரம், மாற்று வஸ்திரங்கள், பென்யமீனுக்கு ரொம்ப அதிகமாக 300 வெள்ளிக்காசு, 5 மாற்று வஸ்திரங்கள் எல்லாம் கொடுத்து, தகப்பனுக்கு 10 கழுதைகளின் மேல் எகிப்தினுடைய உச்சிதமான பதார்த்தங்கள், 10 கோழிகை கழுதையின் மேல் தன் தகப்பனுக்கான வழிக்கான அப்பம், தானியம், தின்பண்டம் எல்லாம் கொடுத்து சண்டை போட்டுக்காதீங்கப்பா என்று சொல்லி யோசேப்பை அனுப்புகிறார். அப்போ தேவன் பாருங்களேன், ஒரே ஒரு யோசேப்பு பரிசுத்தமாக தூய்மையாக தன் கடமையில ஜாக்கிரதையுள்ளவனாக கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தரிடத்துல கேள்வி கேட்காதபடி நடந்த எல்லா காரியங்களிலும் பொறுமை கடைபிடித்தது நிமித்தம் கர்த்தர் இந்த யோசேப்பை உயர்த்தினார் அவனுக்கு. அப்போ இந்த யோசேப்புக்காக அனைத்து நன்மைகளையும் செய்து வைத்திருந்தார். எதிர்பாராத நன்மைகள் வந்து கொண்டே இருக்கிறது அவனுடைய குடும்பத்தை பராமரிக்க. இன்று கூட அவர் அந்த சோர்ஸை உருவாக்கி நம்மை ஆதரிப்பது அவருடைய கடமை. ஆண்டவராகிய கர்த்தர் அதான் சொல்லுகிறார் 3 யோவான் 1:11, பிரியமானவனே, நீ நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறாய், தீமையானதை பின்பற்றாதே. உலகமே தீமையை பின்பற்றலாம், நீ வேறு பிரிந்து நட. சமாரிய அந்த பாவியான ஸ்திரீ மேலே எல்லாரும் கல்லெடுத்து எறிஞ்சாங்க, நானும் ஒரு கல்லெடுத்து எறிகிறேன், எறியாத, நீ தனிச்சு நில்லு, தேவனுக்காக நில்லு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நன்மையானதை பின்பற்று, தீமை கிட்ட போவாத. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், எதனால உண்டாயிருக்க யோசித்து பார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. 1 பேதுரு 3:8-13 பாருங்க. நன்மை செய்கிறவன் பிதாவினால், ஆண்டவராகிய பிதாவாகிய தேவனால் உண்டாக்கப்பட்டவன். அவனுக்குள் தேவனுடைய வித்து இருக்கிறது, அவன் பாவம் செய்ய மாட்டான். நீங்களும் நானும் நினைச்சு பாருங்க, இந்த உலகத்துல ஒருவேளை பெரிய பெரிய பாவங்கள் செய்யாம இருக்கலாம், ஆனா சிறிய பாவங்கள், கோபம், எரிச்சல், கசப்பு, வைராக்கியம், பொறாமை, பெருமை, இப்படி எத்தனை இருக்கிறது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், சகோதர சிநேகம் உள்ளவர்கள், மன உருக்கம் உள்ளவர்கள், இணக்கம் உள்ளவர்களாக இருங்க. இன்னைக்கு சொல்லுவாங்க, உங்களை எப்போதும் ஜெபத்தில் நினச்சிட்டே இருக்கிறோம், உங்கள் பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிச்சுட்டே இருக்கிறோம், ஊழியத்தை ஆசீர்வதிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருதயம் அப்படி இருக்கவே இருக்காது, பேசவும் மாட்டாங்க, பேசினாலும் அதில் பொறாமைகள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் நன்மை செய்ய அழைக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அப்படி இருக்காதீங்க. தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க நீங்க அழைக்கப்பட்டவங்கன்றத நம்பிக்கையை உள்ளத்துல வச்சு பிறரை ஆசீர்வதிங்க. ஜீவனை விரும்புங்க, ஜீவனை விரும்புங்க, நல்ல நாட்களை காண வேண்டும் என்று நினைங்க. பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து கொள்ளுங்க.
உங்களுடைய நாவை என் நாவை நான் விலக்கி காக்கணும்னு ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். பொல்லாப்பை விட்டு நீங்குங்க. நன்மை செய்கிற அந்த பக்கம் பொல்லாப்பு செய்வேன். சில பேர் கூட இருந்தே குழி பறிப்பாங்க பார்த்தீங்களா? அதை மாதிரி கூடவே இருப்பாங்க. ஒரு பக்கம் நன்மை செய்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் தீமை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களால் என்ன நன்மை? அவர்களை அங்கீகரித்த பிள்ளைகளுக்கோ ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கோ நன்மை இல்லை, அவர்களுக்கும் நன்மை இல்லை, தேவன் மகிமைப்பட முடியாது. அப்போ வசனம் சொல்லுகிறது, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்ந்து கொள். ஊழியங்களிலே உதவியா செய்கிறோமா? ஊழியங்களை செய்கிறோமா? ஊழியர்களை பின்தொடர்கிறோமா? தீமையை விட்டுட்டு நன்மையை செய்யுங்க. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, செவிகள் கவனிச்சு கேட்கிறான். தீமை செய்வர்களை பார்த்து பார்த்து நொந்து போவாத, நான் பார்த்துக்கிறேன், என் முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. நன்மையை பின்பற்றலானா நீ உனக்கு தீமை செய்கிறவன் யார்? நான் நன்மையான தேவனாய் உனக்குள்ள இருக்கும்போது உனக்கு தீமை செய்து ஒருத்தன் வாழ்ந்துட முடியாது. எதுக்கு நீ அவர்களை நோக்கி பார்க்கிற, என்ன நோக்கி பாரு அப்படின்னு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. உபாகமம் 30:8-15 வாசிக்கிறோம். நீயோ மனம் திரும்பு, வார்த்தைகளை கேட்கும்போது சத்தியத்தை மேய்ந்து கொள்ள நினைத்தாயானால் மனம் திரும்பி நீ செய்யும் போது உனக்கு என்ன செய்வேன்? 9ஆம் வசனம் சொல்லுது, உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் கைகளின் பிரயாசத்தை எல்லாம் நீ சாப்பிடுவாய். உனக்கு மிருக ஜீவன்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம், உன்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதம், கர்ப்பத்தின் கனி மூலம் சமாதானம், சந்தோஷம், அவர்களுடைய வாழ்க்கை செழிக்கிற வாழ்க்கை எல்லாம் உனக்கு தருவேன். உன் தேவனாய் கர்த்தர் எழுதியிருக்கிற ஒரு வார்த்தை, உனக்கு கொடுக்கிற எல்லா கட்டளைகள், புதிய ஏற்பாட்டில் எவ்வளோ அருமையான கட்டளைகளை சுருக்கி ரெண்டே கட்டளைகளில் சொன்னார் ஆண்டவர் இயேசு. அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நான் உன் மேலே என்ன செய்வேன்? நீ திரும்பிட்டேனா போதும், எனக்கு சந்தோஷம். சந்தோஷமா இருந்தா என்ன செய்வேன்? உன் மேலே மகிழ்ந்து களி கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்க குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவேன். அதனால இது எனக்கு தெரியலன்னு சொல்லாத, உன் முன்னாடி தான் வழியே இருக்குன்னு சொல்றாரு. ஜீவன் இருக்கு, நன்மை இருக்கு, மரணம் இருக்கு, தீமை இருக்கு, எதையும் தெரிந்து கொள், உன் சாய்ஸ் தான் சொல்றார். ஆண்டோடைய வார்த்தையை சொல்லுகிறது, என் கட்டளைக்கு மட்டும் கீழ்ப்படைஞ்சா நான் தான் உனக்கு ஜீவன், நான் தான் தீர்க்காயுசு காலங்கள். எப்போ நான் தீர்க்காயுசுனா நம்ம என்னன்னைக்கும் வாழ போறோமா? இல்லை. ஒரு குறிப்பிட்ட நாள்ல கர்த்தர் சித்தம் நம்மள என்னில நிறைவேறும் போது என்னை அவர் எடுத்துக்கொள்ளுவார். மகிமையான ராஜ்யத்துக்கு கண்ணீரெல்லாம் துடைத்து அருமையான தேசத்துல அவருக்காக வாழ செய்வார். அவருக்காக சாட்சி கொடுத்து இந்த உலகத்துல சாட்சியை வாழும்போது அந்த இடத்துல தூதர்கள் முன்னாடி என்னை குறித்து அவர் சொல்லி, என் மகனே, என் மகளேன்னு சொல்லி கூப்பிட்டு உனக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்க நன்மைகளை போய் சுதந்திரின்னு சொல்லுவார். அந்த தேவனை சந்திக்க தான் இந்த வாழ்க்கை, இது நிரந்தரம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 125 கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் சொல்லுது, நன்மை செய்ததுல சோர்ந்து போவாத, உன் உயிர் இருக்கிற வரைக்கும், உனக்கு திராணி இருக்கிற வரைக்கும் நன்மை செஞ்சுட்டே இரு என்று சொல்லுகிறார். ஏற்ற காலத்துல அப்பதான் நன்மை கிடைக்கும். எலியா பாருங்க, எடுத்துக்கொள்ளப்படும் போது எலிசாவை வெறுக்கல, தன்னை பின்தொடர்ந்து வருகிற அந்த ஒருவனை நினைத்து பார்த்தார். கேட்கிறார், என்னப்பா உனக்கு வேணும்? உங்ககிட்ட உள்ள ஆவியின் வல்லமை எனக்கு 2 மடங்கு வேணும். என்னை பார்த்துட்டே வந்தீங்கன்னா உனக்கு கிடைக்கும். அதே மாதிரி கிடைச்சது அந்த சால்வை. ஏங்குனான் எலிசா, ஐயோ இந்த சால்வை என் மேல விழாதா, இந்த சால்வை வேணும். எலியாவின் சால்வையை முதல் தடவை என் மேல போத்தும் போதே எனக்குள்ள ஒரு அபிஷேகம், எனக்குள்ள ஒரு மன உறுதி, உலகத்தை வெறுக்கிற காரியம், சொந்தங்களை வெறுத்து எல்லாத்தையும் வெறுத்து அவர் பின்னாடி போவேன்ற ஒரு உணர்வு வந்துச்சே, அந்த சால்வை எனக்கு வேணும். அப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே பெற்றுக்கொண்டான். அப்ப இந்த எலியாவுக்குள்ள எவ்வளோ தாராள இருதயம், இயேசுவுக்குள்ள எவ்வளோ தாராள இருதயம். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற காரியத்தை தானும் செய்வான், இதை விட மேலான காரியத்தை செய்வான். அப்போ ஆண்டவர் சொல்ற, நன்மை செய், நன்மை செய்யல சோர்ந்து போகாதே. உலகம் உடனே ரிவார்ட்லாம் தராது, கெட்டது தான். இது ஒரு சின்ன பாயிண்ட் கிடைச்சா கூட பெரிதாய் பேசி அவமானப்படுத்துகிற உலகத்துல நன்மை தொடர்ந்து செஞ்சுட்டே இரு. எப்போ யாருக்கு செய்யணும்? உனக்கு கிடைக்குதா? சமயம் கிடைக்குதா? யாருக்கு யாருக்கு? அதுவும் குறிப்பா விசுவாச பிள்ளைகளுக்கு, அவர்களுக்கு நன்மை செய். மறுபடியும் அதை கொடுக்க முடியாதவங்களுக்கு நன்மை செய். வாழ்க்கையில ஒருத்தரம் தான் நீ அவங்கள பார்த்தீங்கன்னா கூட தேவையில இருக்காங்கன்னா நன்மை செஞ்சிரு, மறந்துரு, அது பரலோகத்திலே நினைவு வைக்கப்படும் அப்படின்னு ஆண்டவர் வார்த்தை சொல்லு. சங்கீதம் 125 கூட அதுல நம்ம பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தையை சொல்லு பாருங்க, இஸ்ரவேலுக்கும் சமாதானம் உண்டு. நன்மை செஞ்சா சமாதானம். சில நேரங்களில் பாருங்க, நன்மை செய்யறதுக்கு இருதயத்துல ஒரு தாட் வரும்போதே செஞ்சிடணும். அடுத்த மாசம் பார்ப்போம், அடுத்த மாசம் பார்ப்போம்னா அந்த அடுத்த மாசம் வரவே வராது. அப்ப இஸ்ரவேலுக்கு சமாதானம் உண்டு. கர்த்தரை நம்புகள் எப்படிப்பட்டவங்க? என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும். கஷ்டம்தான், சில இழப்புகள் கஷ்டம்தான். என்னைக்கு அது இடிஞ்சு உட்கார்ந்துட்டா அவர்களை கொண்டு தேவன் செய்ய நினைத்திருக்கிற காரியங்களை யாரை கொண்டு செய்ய முடியும்? உங்களைத்தானே நம்பி இருக்கிறார், என்னத்தானே நம்பி இருக்கிறார். நான் அதிகமாக என் ஹஸ்பண்ட் மரித்த சமயத்தில் என்னால் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வர முடியாதபடி தேவ ஊழியர் சொன்னார், அவர் இன்னைக்கு என்னோட பேசலாம், ஆனால் சொன்னார் அறிவுரையா, நீங்கள் எங்கே தேவனுடைய பிரசன்னம் நிறைந்திருக்கிறதோ, பரிசுத்தவான்கள் நிறைந்திருக்கிறாங்களோ, விசுவாசிகள் நிறைந்திருக்கிறாங்களோ, நல்லா ஆராதிக்கிறாங்களோ, நல்லா துதிக்கிறாங்களோ, நல்ல அந்நிய பாஷைகளை நிறைந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறாங்களோ, அங்கே போய் இருந்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை பிணைத்து கொள்ளுகிறீங்களோ மறக்க முடியும், முழுவதுமாய் மகிமையினால் நிரப்பப்படுவீங்கன்னு சொல்லும்போது அதை செய்தேன். இன்னைக்கும் கூட எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தில் போய் நான் இணைந்து கொள்ளுகிறேன். நான் தனித்து இல்லை, தனித்து ஊழியர் செய்கிறேன் தேவனோடு கூட. என்னோடு கூட ஒரு கூட்ட பிள்ளைகளை இன்று கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். இன்னும் அநேகரை எழுப்பி இருக்கிறார். நான் பார்க்காத அநேகர் என்னுடைய ஊழியத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க.
அவங்க மெசேஜஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கு நன்மை உண்டானா அவங்க ஷேர் பண்ணுறாங்க. நான் செய்வது உண்டு, அதுதான் எனக்கு கர்த்தர் செய்கிறார். அப்போ இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்க. முடிந்து போன காரியத்தை சிந்திக்கிறதுனால பலவீனம் அடைவோம். கர்த்தரை வார்த்தை சொல்லுகிறது, என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல எழும்பி நில்லு, உன்னோடு தூதர்கள் திரளாய் உண்டு. நீ செய்ய வேண்டிய காரியங்கள், உன் காலங்கள் அழிந்து கொண்டே போகிறது, உன் பலன் இழந்து கொண்டே வருகிறாயே, இன்னைக்கு ஒப்பு கொடுன்னு ஆண்டவர் சொல்றாரு. பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் கர்த்தர் இருக்கிறார். நீ அநியாயத்துக்கு மட்டும் உன் கையை நீட்டாம இருந்தேனா உன் சந்ததி ஒரு நாளும் பொல்லாதவருடைய அவருடைய கண்ணில சிக்காது, விடுவித்து கொண்டே இருப்பார். ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும், நம்மளுக்கே தெரியாது. ஐயோ, இத்தனை பெரிய படுகுழியில இருந்தா என் பிள்ளைகளை காப்பாற்றினார், சந்ததியை காப்பாற்றினார், ஒருவேளை உங்களை கணவனை காப்பாற்றினார். என்ன சொன்னாலும் சில சகோதரிகள் கேட்க மாட்டாங்க, சகோதரிகள் கேட்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் ஒருத்தர் ஒரு குடும்பத்துல உண்மையா இருக்கும்போது நீங்க அறியாத படிக்க, உங்க புத்திக்கு எட்டாத படிக்க அவங்களை விடுவித்து காத்து கொள்ளுவார். ஒருவேளை அதனால உங்களுக்கு வீண் பழிகள் வரலாம், சுமத்தலாம். அதை சந்தோஷமாய் சகித்து கொள்ளுங்க. அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவது இல்லை. நன்மை செய்து பாடுபட்டு நீ தீமை அனுபவிக்கிறாயா, அது நான் அனுபவிக்காம, நான் அனுமதிக்காம உன்னை வந்து சாராது. ஏன்னா நான் நல்லவராக இருக்கிறேன். இந்த தினத்துல ஒரு இடத்துல போகும்போது ஊழியக்காரர் மூலம் பேசுறாருன்னா, நன்மை செய்கிற தேவன், நான் என்னைக்காவது உனக்கு தீமை செய்வேனா? எதை நான் உன்னுடைய வாழ்க்கை விட்டு அப்புறப்படுத்த உன் நன்மைக்காகத்தான் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். நீ என்னை நல்லவனாக நினைச்சிட்டு இன்னமும் அழுது கொண்டே இருக்கிறாயே, ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறியே, கடந்த காலத்தை மறக்க முடியாம என்று கர்த்தர் உங்களோட என்னோட பேசுகிறார். கடந்து போனது போகட்டும், இழந்து போன வீடுகள் போகட்டும், ஆஸ்திகள் போகட்டும், சொத்துக்கள் போகட்டும், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறாரே உங்களுக்கும் எனக்கும், இதை ஏன் நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்? எத்தனையோ பேர் ஆரோக்கியத்துக்கு ஏங்குறாங்க. நான் உங்களுக்கு எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, நம்பிக்கையை கொடுத்து, பக்கபலனாக இருந்து, தனியா இருந்தாலும் அவர் துணையாய் இருந்து, தூதர்களை வைத்து அன்னன்ன தேவைகளை சந்திச்சு அருமையாய் நீங்கள் எழும்பி பிரகாசிக்க சில தருணங்களை, ஒரு வேலையை கொடுத்து, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து, சில பொறுப்புகளை கொடுத்து, சில பிஸ்னஸ்களை கொடுத்து உங்களை வைத்திருக்கும் போது ஏன் நம்ம சோர்ந்து போக வேண்டும்? கர்த்தர் சொல்றார், நன்மை செய்யறதுல சோர்ந்து போகாத, நன்மை செய். நீ பரிசுத்தவானாய் இருந்தா நன்மை செய், நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று சொல்லி இந்த சேலஞ்சு நிறைஞ்ச உலகத்துல நன்மை செய்ய நீங்களும் நானும் ஒப்பு கொடுப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இன்று இந்த வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் இந்த சத்தத்தை கேட்கும் தமது பிள்ளைகள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். குறிப்பா இன்றைக்கு சகோதரிகள் நாங்கள் ஆண்டவரை உபவாசித்து ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமான அதை ரெக்கார்ட் பண்ணுவோம். நாளை தினத்துல அதை நாங்கள் போடுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இந்த நாளில் அப்பா உங்க வார்த்தைகளுக்கு தங்களை அர்ப்பணிக்கிற பிள்ளைகள், சத்தியத்தை மேய்ந்து கொண்ட பிள்ளைகள் தீமையை விட்டு விலகட்டும் ஆண்டவரே. பொல்லாதவர்களை விட்டு விலகட்டும் ஆண்டவரே. பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் தீமை செய்கிற ஜனங்களை விட்டு, நினைவுகளை விட்டு வெளியே வரட்டும் ஆண்டவரே. என் ஆண்டவரே, இன்று முகாந்திரமே இல்லாமல் நன்மை செய்து பாடு அனுபவிக்கிற பிள்ளைகளாய், தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து போயிருக்கிற பிள்ளைகளாய் எத்தனையோ பேர் தேசத்தின் பல பகுதிகளில் இருக்கிறாங்க. இயற்கை அழிவுகளால் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்தவர்கள், கொள்ளை நோய்களால் இழந்தவர்கள், சத்துருக்கள் உட்புகுந்தது நிமித்தம் ஏதோ சில சோர்வு, அசதி, நிர்விசாரம், அது நிமித்தம் உள்ள நுழைந்த சத்துருக்களால் திருடி எடுக்கப்பட்ட காரியங்கள், இவைகளால் மனம் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை சொல்லி இருக்கீங்க. ஒன்றாகிலும் மறக்கப்படுவது இல்லப்பா. உம்முடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறீர். உங்களுடைய இருதய காயங்களை ஆற்றுவீராக, துன்பங்களை மாற்றும் ஆண்டவரை. கைவிடாத தேவனாய் நன்மை செய்வீராக. இடிந்து போய் கிடக்கிற அலங்கங்களை கட்டி எழுப்புவீராக. மறுபடியும் தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே. பல மடங்கு வல்லமைகளோடு, பல மடங்கு கிருபைகளோடு அவள் எழும்பி பிரகாசித்து உலகத்திற்கு வெளிச்சமாய் பல லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படி கரம் பிடிப்பீராக. தேவைகளை சந்தியும், கடன் சுமைகள் இருந்து, வட்டி பிரச்சனைகள் இருந்து, பொருளாதார நெருக்கடிகள் இருந்து, கடன் பட வாய்க்கிற ஆவிகளின் பிடியிலிருந்து பிள்ளைகள் விடுவிக்கப்பட அப்பா நீங்க உதவி செய்யுங்க. வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிங்க. வலது கரத்தினால் இடது கரத்தினால் ஆசீர்வதிங்க. பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு காரியத்தையும் எங்க அப்பா கவனிக்கிறீங்கன்ற நம்பிக்கையோடு சந்தோஷமா இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் வாழ கிருபை தாருங்க. சிக் பெட் மாத்துங்க இயேசுவின் நாமத்தினால். எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால். விசுவாசிக்க உதவி செய்யுங்க. நம்புறதுக்கு உதவி செய்யுங்க. வார்த்தைகளை கேட்கறதுக்கு தருணங்களை கொடுங்க. ஆசீர்வதிங்க. பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தில் தங்களை இணைத்து கொள்ள, தீமைகளுக்கு விலகி தங்களை காத்துக்கொள்ள கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் அண்டிக்கொள்ள கிருபை தாருங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் ஒரு ஜெயமுள்ள நாளாக இருக்கும்படியாய், வெற்றி நிறைந்த நாளாக, பாதுகாவல் நிறைந்த நாளாக, சோதனைகளுக்கு விலக்கி காக்கப்படுகிற ஒரு நாளாக கர்த்தாவே இருக்கும்படி உங்களை அண்டிக் கொள்ளுகிறோம். உங்களையே சார்ந்து கொள்ளுகிறோம். நியாயத்தை விரும்புகிற தெய்வம் நியாயம் செய்யும், பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.